உண்மையிலே என்ன பண்ணுறீங்க?
அம்மா சமையல் வேலை முடிஞ்சுச்சு.
இன்றைக்கி என்ன சமையல் சொல்லிடு மக்களுக்கு.
என்ன சமையல்னா பக்கத்தில் வாங்க.
ஆ
இங்கே பாருங்க, அவரைக்காய் பொரியல், அடுத்து பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்பு,
சூப்பர். ஆ
பருப்பு இருத்த ரசம் இருத்துட்டு இருக்கிறப்ப தான்.
இருத்துட்டு இருக்கிறப்போ ம் அப்புறம் வாத்து முட்டை.
அது போக பாருங்க வாத்து முட்டை வேக வச்சாச்சு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு. அப்புறம் ஆமாம், இது வந்து எங்களுக்கு, இது வந்து வாத்துக்கு.
வாத்துக்கு சாப்பாடு இது நம்மளுக்கு, இது வாத்துக்கு
ஏன்னா டெய்லியும் வந்து நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு தான் போட்டுட்ருந்தோம்.
போட்டு.
பொன்னி பொன்னி அரிசி தான் போட்டுருந்தோம்.
ஆமாங்க. ம்
அது அது கட்டுப்படி ஆக மாட்டேங்குது அதுகளுக்கு.
அப்படியா? ஆமாம்,
அது மூணு வேளைக்கு கேட்குது. நாங்கள் மிச்சமாக தான் கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம். வேறு எது போட்டாலும் சாப்பிட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட மாட்டேங்குது. ஆமாங்க,
வெள்ளை கலர் சோறு போட்டால் மட்டும்தான் சாப்பிடுது. அதுவுமே
வேற மிச்சமான அரிசியும் பருப்பு தக்காளி சாப்பாடு இந்த மாதிரிலாம் போட்டால் சாப்பிட மாட்டாங்க.
ரவை போட்டால் கூட திங்க மாட்டேங்குது. லொல்லு பாருங்க அதுகளுக்கு.
ம்
அது சோறு கொஞ்சம் பழசாயிட்டு திங்க மாட்டேங்குதுங்க.
அது வேற ஒண்ணு. ஆமா, ஃப்ரெஷ்ஷாக போடணுமா.
ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்.
அது இந்த கருவாச்சி இருக்கால.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை நேற்று ஒரு முட்டை மிச்சம் இருந்தது.
ம்
அதனால் இப்போ இன்றைக்கி ஒரு முட்டையை விட்டுச்சுங்க.
ம் எடுத்து வேக வச்சு.
அதனால் வே வேக வச்சிட்டோம். நீ அவ்வளோதான், நீ மாற்று முட்டை இல்லை எங்களுக்கு.
ம்
இன்றைக்கி போய் ரெண்டு வாத்து வாங்கிட்டு வந்து விட்றோம் பாரு, முட்டை வைக்கிறதுக்காகவே.
ஆ ஓகே, அப்படியே
ஆமாம், இன்றைக்கி வந்து ஆமாம், நீ விசில் அடங்குச்சுன்னா வாத்துகளுக்கு சோறு போட்டுடலாம்.
நம்மளும் சாப்பிட்டுக்கலாம்.
ம் பாருங்க, ஆது குட்டி விளையாண்டுருக்கிறாரு. எனி டைம் வாக்கரில் வைக்கலிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நேரம் தூக்கிட்டு பால் கொடுத்து இப்போ தான் வந்து உட்கார வச்சான். உடனே வந்து டெய் எந்நேரம் உட்கார வச்சு நினச்சிக்காதீங்க, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆமாங்க, நாங்க இப்ப பக்கத்துல உட்காந்து விளையாட்டு காட்டுற மாதிரி இருந்தா அவனை கீழே விட்டு தவளை விட்டுட்டு தான் இருப்போம். இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதை கொஞ்ச நேரம் வச்சுட்டோம்.
ம் கொஞ்ச நேரம் மட்டும்தான்.
ஆமா ஆமா, அவரு வச்சுட்டு இருந்தாரு.
இன்ன வரைக்கும் நான் பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். ஆமாம், இப்போ பாருங்கள், வாத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி குழி தோண்டி வச்சுதுன்னா வாத்து வந்து முட்டை குஞ்சு பொரிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஐயோ.
இன்றைக்கி பாருங்கள், இங்கே நேற்று ரெண்டு முட்டை வச்சுது பாருங்கள், அது அப்படியே தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு முட்டை வச்சுது, அதை எடுத்துகிட்டு நான் ரெண்டு முட்டை வச்சுருக்குது. அதுவே வந்து படுத்து கரெக்டாக வச்சிருச்சு பாருங்க. அதனால் பார்த்துக்கலாம். படம் பாருங்க, எப்படி பார்க்குறான் பாருங்க,
சண்டை சேவல்கள் தம் வாழ்விடத்திற்காகவும் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் உக்கிரமாக சண்டையிடக்கூடியவை.
எப்படி பார்க்குறான் பாருங்க.
சேவல் சண்டையின் நுட்பங்களையும் சேவல் வளர்ப்பின் நுணுக்கங்களையும் அறிந்து வகைப்படுத்தி அதை கலையாக மாற்றினான் மனிதன்.
பார்த்துக்கலாம்.
உலகின் தொன்மையான நாகரிகங்கள் அனைத்திற்கும் பொதுவான சேவல் சண்டை தமிழர்களின் பண்பாட்டு வரலாற்றில் சிறப்பிடம் வகிக்கிறது.
இப்போ அழிஞ்சே போச்சு
வரை சேவல் சண்டை பற்றிய குறிப்புகள் தம்.
ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போல்லாம் அந்த கலையே இருக்குதுங்களா? இல்லை, நல்லா அழிஞ்சு போச்சு. அது ரொம்ப அதெல்லாம் பார்த்து மனிதன் வீரத்தை கற்றுக்குவான். ஆனால் அதெல்லாம் அழிக்கிறாங்க, என்ன பண்ணுறது? கோழி அறுத்து சாப்பிட்டா நல்லதாம்மா, ஆனால் சண்டை போட்டால் கெட்டதாம்மா, என்ன பண்ணுறது? ஏன் சாமி, அப்படி பார்த்தா வளர்த்துறவங்க சண்டை போட்டு தான் கிடக்குதுங்க, என்ன பண்ணுறதுங்க? முடி வெட்ட போகலான்னு காலையிலே ஆறரை மணிக்கு போனோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டையும் இல்லை. நாளைக்கு வேறு நியூ இயர், எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். முடி வெட்டிட்டு வந்துடும் போய். இதான் வீட்டில் சாப்பாடு. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.